நீங்க இப்ப பார்க்க போற இந்த காணொளி உங்க வாழ்க்கையே மாத்தி எழுத போகுது. ஏன்னா இன்னைக்கு நீங்க குடிக்கிற டீ, காபி விலை அது 5 வருஷத்துல உங்களை ஒரு லட்சாதிபதியா மாத்த முடியும்னு நீங்க நம்புவீங்களா? அப்படியெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த காணொளியை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போற கணக்கு உங்க பணத்தை பத்தின சிந்தனையையே அடியோடு மாத்திடும். இந்த ஒரு காணொளியை முழுசா பார்த்தா உங்க எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கே தெளிவா புரியும். சரி, இப்ப நேரத்தை வீணாக்காம ஆரம்பிக்கலாம். நாம இப்ப ஒரு விஷயம் ஒண்ணு ஆழமா யோசிச்சு பார்க்கலாம். நீங்க தினமும் குடிக்கிற ஒரு டீ, காஃபி, சில்லறை ஸ்நாக்ஸ், ஆன்லைன் ஆர்டர், வீணான பெட்ரோல், சும்மா போகிற மாதிரி சில குறுக்கு செலவுல ஒரு நாளைக்கே எவ்வளவு ரூபாய் போகுது தெரியுமா? சில சமயம் 500 ரூபாய்க்கும் மேலே போயிருக்கும். அதே நேரம் யாராவது வந்து இதே 500 ரூபாயை தினமும் ஒதுக்கி வச்சா வருஷங்களுக்குள்ள உங்க பேருக்கு லட்சக்கணக்கான சேமிப்பு உருவாக்கலாம் அன்னு சொன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏதோ மோட்டிவேஷன் பேச்சு தான், நிஜத்துல நடக்குமா என்று சந்தேகப்படுவோம். ஆனா உண்மையை நேரா பேசுறேன். பிரச்சனை பணம் குறைவு இல்லை. நமக்கு பணம் எப்படி சேர்க்கணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி வளர்க்கணும் என்று ஒரு தெளிவான மனசிந்தனை இல்லாததுதான் பெரிய பிரச்சனை. இந்த காணொளி சாதாரண சேமிப்பு டிப்ஸ் இல்ல, உங்க பண சிந்தனையையே ஒன்னு ஆழமா குலுக்கி பார்ப்பதுக்காக. தினமும் வெறும் 500 ரூபாய் என்ற ஒரு சின்ன பழக்கத்தை மாத்தி அது எப்படி உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய திருப்புமுனை கொண்டு வரும் என்று இப்ப நீங்க பார்க்க போறீங்க. செழிப்பு வாழ்க்கை வாழ்றவர்கள் எல்லாருமே ஒரு ரகசியம் சொல்றாங்க. நாங்க எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்றதை விட எவ்வளவு ஒழுக்கமா சேமிக்கிறோம் என்றுதான் அவங்களுக்கு முக்கியம். நம்மில் பல பேருக்கு சம்பளம் வரும்போதுதான் பெரிய ஆவல். அலவன்ஸ் வந்ததும், வருமானம் ஏதாவது உள்ள வந்ததும் நம்ம மனசுல உடனே கிளம்புற முதல் சிந்தனை என்னன்னா, இதுல என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு. ஆனால் வெற்றி பெற்றவர்கள் மனசுல எழும் முதல் கேள்வி என்னன்னு தெரியுமா? இதுல என்ன அளவாவது நான் என் எதிர்காலத்துக்காக ஒதுக்கி வைக்கணும் அப்படின்ற கேள்விதான். சிறு வயசுலேயே இருந்து நமக்கு யாராவது உண்மையான சேமிப்பு பழக்கத்தை கற்றுக் கொடுக்கிறதா? பள்ளியிலே கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் எல்லாம் நல்லா கத்துக் கொடுக்கறாங்க. ஆனா பணம் எப்படி கையாளணும், கடன் சுமையில விழாமல் எப்படி வாழ்க்கை நடத்தணும், சிறிய தொகையை பெரிய தொகையா எப்படி மாத்தணும் யாரும் பெருசா சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப நீங்க இந்த காணொளி பார்க்கறீங்கன்னா உங்க குடும்பத்துல இந்த பாதையை ஆரம்பிக்கிற முதல் மனிதர் நீங்க தான். அது பெரிய விஷயம். இப்ப தினமும் 500 ரூபாய் சேமிப்பது சொல்றதுக்கே பெரிய தொகை மாதிரி தோணலாம். என்கிட்ட ஸ்பேரா 500 எங்க இருக்குன்னு கேட்கலாம். ஆனா ஒரு நாள் முழுக்க நீங்க செய்யும் சின்ன சின்ன செலவுகளை நினைவுக்கு வர வைக்கிறேன். காலை அன்னெசரி ஆட்டோ ஷேர், மதியம் எக்ஸ்ட்ரா டிபன், மாலை டீ கூட சேர்த்து பாண்ட், இரவுக்கு ஆன்லைன் தேவையில்லாத ஆர்டர், நடுவுல அப்படியே வந்த விளம்பரம் பார்த்து ஒரு மால்லோ ஆப்பிலோ வாங்கிட்ட சின்ன ஐட்டம் எல்லாமே தனித்தனியா பார்த்தா குறைவாதான் தெரியும். ஆனா ஒரு கட்டமா சேர்த்து பார்த்தா நாளுக்கு 500 ரூபாய் போறது கஷ்டமல்ல. நம்மால் கணக்கா கவனிக்கலனாலதான் அது தெரியல.
அடுத்தது முக்கியமான மனமாற்றம் என்னன்னா, நம்ம சேமிப்பதையே தியாகம்னு பார்க்க கூடாது. டீ குடிக்கல, பீட்சா சாப்பிடல, அவுட்டிங் போகலன்னு மனசுல பிச்சை பிடிக்க கூடாது. அதுக்கு பதிலா இன்னைக்கு நான் ஃபியூச்சருக்காக 500 ரூபாய் சம்பாதிச்சிட்டேன்னு நினைக்கணும். அதுதான் பண சிந்தனை மாற்றம். இதுக்கு பிறகுதான் நம்ம சேமிப்பு வழிகளை பற்றி பேசணும். முதல்ல எல்லாருக்கும் மிகவும் எளிதா புரியக்கூடிய பாதுகாப்பான வழியை பார்ப்போம். நமக்கு ஏற்கனவே எல்லாருக்கும் இருக்கிற இடம் வங்கி. வங்கிக்குள்ளே தொடர்ச்சியான வைப்பு திட்டம்னு ஒரு அழகான கருவி இருக்கு. சாதாரணமாக நம்ம சேமிப்பு கணக்குல பணம் போட்டுட்டு நமக்கு தோணும் போது எடுக்கிறோம். அதன் விளைவு என்ன? ஒரு மாதம் நேரம் நம்ம பிளான் பண்ணின அளவுல சேமிக்க முடியல. ஆனால் வங்கியின் தொடர்ச்சியான வைப்பு திட்டம் உங்கள் சார்பாக ஒழுக்கத்தை உருவாக்கி தரும். இந்த திட்டத்துல நீங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணத்துக்கு இந்த காணொளிக்கு போல 15,000 ரூபாய் ஒழுங்கா வைப்பு செய்ய ஒப்புக்கொள்கிறீர்கள். தினசரி 500 ரூபாயை பற்றி பேசினோம். அதை மாதக்கணக்கில் வைத்தால் அது 15,000 ஆகிறது. இந்த தொகையை நீங்கள் வங்கியிடம் முன்கூட்டியே சொல்லிவிடலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த தேதிக்குள் என் சேமிப்பு கணக்கில் இருந்து இந்த அளவிலான தொகையை தொடர்ச்சியான வைப்பு திட்டத்துக்கு கடத்திக்கோ என்று. ஒரு தடவை இந்த அமைப்பை செய்து வச்சா அடுத்தடுத்து நான் மறந்துட்டேனே, இந்த மாசம் போடலையேன்னு சொல்லிக்கிற கதையே இருக்காது. வங்கி தான் உங்கள் ஒழுக்கத்தின் காவலன். இப்போ கணக்கு பார்ப்போம். நீங்கள் ஒரு வருடம் முழுக்க இந்த மாதாந்திர வைப்பு திட்டத்தில் கலந்துகிட்டீங்கன்னா உங்கள் முதலீடு எவ்வளவு? ஒரு மாதத்துக்கு 15,000, 12 மாசம் என்றால் 1,80,000 ரூபாய். வட்டி விகிதம் 7% என்று எடுத்துக்கொண்டால் வருட முடிவில் உங்கள் கையில் இருக்கும் தொகை சுமார் 1,86,000 ரூபாய்க்கு அருகில் இருக்கும். அதாவது சுமார் 6,000 7,000 ரூபாய் வரை உங்களுக்கு கூடுதல் வருமானம். இது ஆரம்பம்தான். இதே பழக்கத்தை 5 வருடம் தொடர்ந்தீங்கன்னா உங்க கையில் இருக்கும் மொத்த தொகை முதலில் நீங்க சேமிச்சது மாத்திரமா இருக்காது. சேர்க்கை வட்டியினால் அது சுமார் 10,90,000 அளவுக்கு உயர்ச்சி இருக்கும். அதனாலதான் நான் இதை ஒரு லட்சாதிபதியை உருவாக்கும் பழக்கம்னு சொல்றேன். வங்கி திட்டங்களின் பெரும்பாலான பலம் இவை பொதுவாக பாதுகாப்பு அளிக்கும் இடங்களாக இருப்பதுதான். இந்த பாதுகாப்பு உணர்வுதான் முதலில் சேமிப்பை ஆரம்பிக்கிறவர்களுக்கு மிகவும் முக்கியம். என் பணம் எங்கேயோ ஆபத்துல போகுமோ என்று பயப்படுற மனதுக்கு வங்கி வைப்பு என்னும் தளத்தில் முதல் காலடி வைப்பது நல்ல தொடக்கம். அங்கிருந்து தன்னம்பிக்கை வரும்போதுதான் அடுத்த படிகளை பற்றி சிந்திக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்ப்பது நம் நாட்டோடு நம்ம ஊருடனே கலந்திருக்கிற இன்னொரு பெரிய நம்பிக்கைக்குரிய தளம் அஞ்சல் அலுவலகம். நம்ம தாத்தா பாட்டி காலத்திலிருந்து மக்கள் அஞ்சல் சேமிப்பு திட்டம்தான் பாதுகாப்புன்னு நம்பி வந்திருக்கிறாங்க. இன்னமும் கிராமங்களில், சின்ன ஊர்களில், பெரிய நகரங்களிலேயும் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் சேமிப்பை அஞ்சல் அலுவலக திட்டங்களில தான் பாதுகாத்திருக்கிறாங்க. காரணம் ஒன்றே, அரசின் நேரடி காப்பு.
அஞ்சல் அலுவலகத்திலும் வங்கி மாதிரி தொடர்ச்சியான வைப்பு திட்டம் இருக்கு. ஆனால் இங்க ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டம் முழுக்கமா அரசின் பொறுப்பில் ஓடுவதால மிகவும் நிம்மதியா நீண்ட நாட்கள் உள்ளம் தளராமல் வைத்துக் கொள்ள முடியும். தினசரி 500 ரூபாயை, அதாவது மாதந்தோறும் 15,000 ரூபாயை அஞ்சல் தொடர்ச்சி வைப்பில் சேர்த்தீங்கன்னா 5 வருட தொடர்ச்சிக்கு பிறகு உங்க கையில் வரக்கூடிய தொகையும் சுமார் 10க்கும் 11க்கும் இடையில் இருக்கும் லட்ச ரூபாய் அளவுதான். இந்த தொகை எதுக்காக பயன்படுகிறது தெரியுமா? குழந்தையின் கல்வி கட்டணம், வீட்டுக்கு ஒரு பெரிய அட்வான்ஸ், ஒரு சிறிய நிலம் வாங்குவது, திருமணம் போன்ற நடுத்தர கால இலக்குகள். ஒரு தரமான வாழ்க்கைக்கும் நிதி அச்சம் இல்லாமல் மற்றவரை எதிர்கொள்ளும் மன தைரியத்துக்கும் இத்தகைய திட்டங்கள் அடித்தளம். நீங்க இப்போ இந்த விஷயங்களை முதல் முறையா கேக்குறீங்கன்னா இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு எனக்கு தெரியணும். அதனால லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல தகவல்களை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை அழுத்துங்க. சரி, இப்போ மூன்றாவது முக்கியமான வழிக்கு போகலாம். இதை விட இன்னும் நீண்ட காலம் நோக்கிய வருங்காலத்தை அழகாக்கிற திட்டம்தான் அரசின் பொது வருங்கால நிதி திட்டம் மாதிரி அமைந்துள்ள திட்டம். இந்த திட்டத்தை ஒரு மரக்கன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். முதல் நாளில் அது ஒரு சின்ன தளிர்தான். ஆனால் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் அதற்கு நிழல், நீர், உரம் கொடுத்து நன்றாக பாதுகாத்தால் 15 வருடங்களுக்கு பிறகு அது ஒரு பெரிய மரமா மாறி உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் நிழலும் கனியும் தரும். இந்த வருங்கால நிதி திட்டத்துக்குள் நீங்கள் ஒரு வருடத்தில் குறைந்தது 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1,50,000 ரூபாய் வரைக்கும் செலுத்தலாம். நாம் இங்க எடுத்துக்கொள்ளும் உதாரணம் என்னன்னா, மாசம் 12,500 ரூபாய், அதாவது வருடாந்திர தொகை 1,50,000. இந்த திட்டத்தில் தற்போதைக்கு 7%க்கும் சற்று மேலான வட்டி விகிதம் அறிவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்க இருக்கிற மிகப்பெரிய வரம், நீங்கள் இந்த திட்டத்தில் செலுத்தும் பணத்திற்கு வரி விலக்குகள் கிடைப்பது. நீங்கள் பெற்ற வட்டிக்கும் வரி விலக்கு, திட்டம் முடிந்ததும் திரும்ப கிடைக்கும் முழு தொகைக்கும் வரி விலக்கு. இதைத்தான் நிபுணர்கள் 3 மடங்கு வரி சலுகை கொண்ட திட்டம்னு அழைப்பாங்க. நீங்க இந்த திட்டத்தில் மாசம் 12,500 ரூபாய் சரியாக 15 வருடம் சேமிச்சீங்கன்னா உங்க மொத்த முதலீடு 22,50,000 ரூபாய்க்கு சமம். ஆனால் சேர்க்கை வட்டி, நீண்டகால வளர்ச்சி, வரி சலுகை எல்லாம் சேர்ந்து அது முடிவில் சுமார் 40 லட்சம் அளவுக்கு உருவாகும். இந்த 40 லட்சம் என்னும் தொகை வரி விலக்குடன் உங்க கையில் வருது. இதை பற்றி நிதானமா யோசிச்சு பாருங்க. நம்மில் எத்தனை பேருக்கு இந்த அளவுக்கு பிளான் பண்ணி பார்த்த அனுபவம் இருக்கு?
இல்லாட்டி சும்மா வாழ்க்கை ஓடட்டும், போராடுறோம், ஏதாவது நடந்தால் பார்த்துக்கலாம்ன்றதான் நினைக்கிறோம். ஆனா எதிர்காலம் அப்படித்தானா இருக்கணும்? இதுவரை சொன்ன 2-3 வழிகளும் பாதுகாப்பான உறுதியான அடித்தளத்தை உருவாக்கும் திட்டங்கள். இவை உங்களுடைய பணத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பாதுகாப்பான முறையில் கையில் கூடுதலான தொகையை உருவாக்கும். ஆனாலும் சாதாரணம் என்ற அளவில் மட்டுமல்லாமல் uyarvu nilai என்ற அளவுக்கு செல்ல நினைக்கிறவர்களுக்கு கொஞ்சம் அதிக தைரியம், கொஞ்சம் நீண்ட நோக்கு, கொஞ்சம் பொறுமை தேவைப்படும் நான்காவது வழியும் இருக்கு. அதுதான் பங்குச் சந்தையை அடிப்படையாக கொண்ட சில கூட்டு திட்டங்கள். இதை நான் எளிமையா சொல்றேன். நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அது நாளுக்கு நாள் விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இடைப்பட்ட காலங்களில் சில சமயம் விலை குறையும். அந்த குறைப்புகளை பார்த்து உடனே பயந்து விட்டால் நீண்ட காலத்தில் நிலம் தரும் லாபத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அதே போலதான் சந்தைக்கே கட்டுப்பட்டுள்ள கூட்டு திட்டங்களில் சேமிப்பது. இங்கே நீங்கள் தினமும் சேர்க்கும் 500 ரூபாயை ஒரு மாதத்திற்கு 15,000 என்று வைத்து அந்த தொகையை ஒவ்வொரு மாதமும் ஒரு நல்ல கூட்டு திட்டத்துக்குள் செலுத்துகிறீர்கள். இதை வங்கியின் தொடர்ச்சியான வைப்பை போலவே தொடர்ச்சியான முதலீட்டு திட்டம் என்று சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரே தொகையை செலுத்துவதால் சந்தை உயர்ந்திருக்கும் போது அளவுக்கு குறைவான பங்குகளை வாங்குவீர்கள். சந்தை குறைந்திருக்கும் போது அதே தொகையில் அதிக பங்குகளை வாங்குவீர்கள். நீண்ட காலத்தில் இது உங்களுக்கு சராசரியாக நல்ல நன்மையை தரும். கடந்த பல வருடங்களாக பார்க்கும்போது தரமான பங்குகளை தேர்ந்தெடுத்து நீண்ட காலம் பிடித்து வைத்துள்ள திட்டங்கள் வருடத்திற்கு சராசரியாக 10 முதல் 12% வரையில் வருமானம் கொடுத்திருக்கின்றன. இது ஒரு உறுதி அல்ல, ஆனால் வரலாறு சொல்லும் ஒரு வழிகாட்டுதல். உங்கள் மாதாந்திர 15,000 தொகையை 10 வருடம் இந்த மாதிரி ஒரு திட்டத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொண்டால் நீங்கள் சேமிப்பது வெறும் 18 லட்சம் மட்டும்தான். ஆனால் நீண்டகால வளர்ச்சி காரணமாக அது சுமார் 35 லட்சம் அளவுக்கு உயர்ந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. இதையே 15 வருடம் செய்தால் உங்கள் சேமிப்பு 27 லட்சம். ஆனால் உருவாகும் தொகை 75 லட்சம் வரைக்கும் செல்லும் சாத்தியம் இருக்கு. இந்த எண்ணிக்கை, இந்த உயர்வு, இந்த வளர்ச்சி உங்கள் வாழ்க்கை முழுக்கவே ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். ஆனால் இங்க ஒரு விஷயம் நம்மை மறக்கக்கூடாது. சந்தை அடிப்படையிலான திட்டங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில காலங்களில் உங்கள் முதலீடு கீழே வந்த மாதிரி தெரியும். அதனால பயந்து இது சரியா இல்லைன்னு நடுவுல நிறுத்திட்டீங்கன்னா இந்த திட்டத்தின் உண்மையான பலனை நீங்கள் பார்க்க முடியாது. இதை ஒரு மரமாகத்தான் நினைக்கணும். புதிதாக நடும்போது அது சின்ன தளிர்தான். மழை அதிகமா வந்தாலும் வறட்சி வந்தாலும் சில காலம் மேலே வளராமல் நின்றுவிடும். ஆனால் நீங்கள் பொறுமையா தண்ணீர் ஊற்றி காத்திருந்தீங்கன்னா சில வருடங்களுக்கு பிறகு அது வேரோடு பதிந்து பெரிய மரமா வளர ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நீங்கள் கிடைக்கும் நிழல் கனிகள் தான் நீண்ட காலத்துக்கு கனியும் செல்வம். இவ்வளவு திட்டங்களையும் கேட்டு இது எல்லாம் நல்லதுதான், ஆனா என்கிட்ட தினமும் 500 ரூபாய் சேமிக்க முடியலன்னா என்ன பண்ணணும் சிலர் கேட்கலாம். பதில் ரொம்ப சுலபம். உங்களுக்கு இன்னைக்கு முடியுவது 200 ரூபாயா அப்படின்னா அங்கே இருந்து ஆரம்பிங்க.
இன்னைக்கு 100 ரூபாய் மட்டுமா ஸ்பேர் இருக்கு? அதிலும் பரவாயில்லை. முக்கியமானது தொகை இல்லை, முக்கியமானது ஒழுக்கம். ஒரு முறை உங்கள் மனசுக்கு இது பழகின பிறகு, நான் தினமும் ஒரு சிறிய தொகையாவது என் எதிர்காலத்துக்காக ஒதுக்க வேண்டும் என்று மனசே கேட்டுக்கொண்டே இருக்கும். அதற்கு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வங்கி சேமிப்பு திட்டம், ஒரு அஞ்சல் திட்டம், ஒரு வருங்கால நிதி திட்டம், ஒரு கூட்டு திட்டம் என்று பல பாதைகள் இருக்கிறது. எல்லா வழியையும் ஒரே நாள்ல ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இப்ப இந்த காணொளி முடிஞ்சதும் ஒரு விஷயம் மட்டும் செய்றீங்கன்னா போதும். நான் இப்போதே ஒரு சிறிய திட்டம் ஆரம்பிக்க போறேன் மட்டும் உங்களுக்குள்ள சொல்றதுதான். நீங்க இதுவரைக்கும் இந்த காணொளியை முழுசா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா உங்க நேரம் மதிப்பானது. அதை நீங்க உங்களோட எதிர்காலத்துக்காக முதலீடு செய்யறீங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு உண்மையா பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா லைக் பண்ணிட்டு, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்னா பெல் ஐகானை அழுத்துங்க. சரி, இப்போ மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம். உங்க கைபேசியிலே இருக்கும் வங்கி செயலியை திறந்து ஒரு சின்ன தொடர்ச்சியான வைப்பு திட்டம் ஆரம்பிங்க. அல்லது உங்களுக்கு அருகில் இருக்கும் அஞ்சல் அலுவலகத்துக்கு போய் ஒரு தொடர் வைப்பு திட்டம் பற்றி படிவம் வாங்கி பாருங்க. அல்லது வருங்கால நிதி திட்டம் பற்றி வங்கியிலேயே கேட்டு பாருங்க. முக்கியமானது, இந்த காணொளியை பார்த்த பிறகு ஆமாம் நல்லா பேசினாருன்னு மட்டும் நினைச்சு உங்க வாழ்க்கையை நேற்றை போலவே விட்டுவிடாதீங்க. இன்னைக்கு ஒரு சின்ன முடிவு எடுத்தீங்கன்னா 5 வருடத்திற்கு பிறகு நீங்கள் இருக்கும் இடம் இன்னைக்கு இருக்கும் இடத்துல இருந்து மைல் கணக்குல மாறி இருக்கும். நான் உங்களிடம் இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த காணொளி முடிஞ்சதும் நீங்கள் இன்னொரு வீடியோவுக்கு போய் ஸ்க்ரோல் பண்ண போறீங்களா? இல்ல உங்க எதிர்காலத்துக்காக ஒரு திட்டம் ஆரம்பிக்க போறீங்களா? தினமும் ஒரு கப் டீ காஃபி விலை அளவுக்கு கூட நீங்கள் உங்களை மதிக்க முடியலன்னா உலகம் உங்களை எப்படி மதிக்கும்? இன்னைக்கு முதல் தினமும் 500 ரூபாய் சேமிக்க முடியலன்னா குறைந்தபட்சம் 100 ரூபாய் என்றாலும் சேமித்து பாருங்க. உங்கள் கண்முன்னே உங்கள் பண சிந்தனை, உங்கள் வாழ்க்கை நிலை, உங்கள் நம்பிக்கை எல்லாமே மெதுவா மேலே ஏற ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை uyarvu nilai அடைந்துதான் தீரணும். அந்த பாதையை இன்னைக்கு ஆரம்பிக்கிற முதல் காலடி உங்க முதல் சிறியதானாலும் உண்மையான சேமிப்பு முடிவுதான். அதை கையில புடிச்சிட்டு முன்னே கிளம்புங்க. இப்ப இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன முடிவு வந்துச்சு? உண்மையா நாளைக்கிலிருந்து இல்ல யுவா இன்றையிலிருந்தே ஒரு சின்ன சேமிப்பு பழக்கத்தை ஆரம்பிக்க ரெடி ஆச்சா? உங்க பதில காமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்றே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு எழுதி உங்களோட கமிட்மெண்ட்டை உங்களுக்கே நிரூபிச்சுக்கோங்க. இந்த காணொளி உங்களுக்கு உண்மையா பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்துல யாருக்காவது இந்த தகவல் தேவைப்படணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் இந்த காணொளியை அனுப்புங்க. ஏன்னா ஒரு நல்ல தகவல் ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்னைக்கு அது உங்க வாழ்க்கையா இருக்கலாம், நாளைக்கு உங்க நண்பரோட வாழ்க்கையா இருக்கலாம். உங்களோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கட்டும், செல்வ செழிப்புடன் வாழட்டும். நன்றி, வணக்கம்.
உங்கள் கனவுகளை நனவாக்க முதல் ஸ்டெப் லைக் பண்ணுங்க. மற்றவர்களையும் மோட்டிவேட் பண்ண ஷேர் பண்ணுங்க. தினமும் இன்ஸ்பிரேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கோலை கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி.
Welcome to this motivational quotes channel, Uyarvu Nilai in Tamil. Welcome to this.